விருத்தாசலத்தில் திருச்சி சிறுகனூரில் அமையவுள்ள பெரியார் உலகத்திற்கு விருத்தாசலம் மாவட்ட திராவிடர் கழகம் சார்பில் நிதியளிப்பு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வானொலி திடலில் திருச்சி சிறுகனூரில் அமையவுள்ள பெரியார் உலகத்திற்கு விருத்தாசலம் மாவட்ட திராவிடர் கழகம் சார்பில் நிதியளிப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி கலந்து கொண்டு பதிமூன்று லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாய் நிதியினை பெற்றுக்கொண்டு, இதுதான் பாஜக ஆர் எஸ் எஸ் ஆட்சி, இதுதான் திராவிடம், திராவிட மாடல் ஆட்சி என்கின்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். ஆரியம் மனு தர்மத்தை நிலை நிறுத்துவதற்காக எந்த வழியில் வேண்டுமானாலும் வரலாம். ராமர் மரத்தின் பின்னால் இருந்து வாலியை தாக்கியது போல பல மின்மினி பூச்சிகளையும் விட்டில் பூச்சிகள் ஈசல்களை தன்னுடன் இணைத்துக் கொண்டு அதன் பின்னால் இருந்து மக்களை ஏமாற்றி தமிழ்நாட்டில் நுழைந்து விடலாம் என கணக்கு போடலாம். ஆனால் அது நடக்காது எனவும், எல்லோரும் படிக்க வேண்டும், ஆண் பெண் சமம் என கூறும் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டமா அல்லது பெண்களையும் சூத்திரர்களையும் படிக்கக்கூடாது என கூறும் மனுதர்ம சட்டமா என்பதை நிர்ணயிக்கும் தேர்தல்தான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. இதில் திமுக அமோக வெற்றி பெறும், அதற்காக திக பாடுபடும் என கூறினார். திருச்சி சிறுகனூரில் தொன்னூற்றி இரண்டு அடி உயரத்தில் கட்டப்படும் தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு கீழே பெரியார் உலகம், அதில் உலக சமுதாயத்திற்கு தேவையான முன்னேற்றத்திற்கான நூலகங்கள், படிப்பகங்கள், தந்தை பெரியாரின் வாழ்க்கை வரலாறு ஆகியவைகள் அமைக்கப்படும் எனவும் கூறினார். மாவட்ட தலைவர் இளந்திரையன் தலைமையில் அரங்க பாலகிருஷ்ணன், பசுபதி தமிழ்ச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார், இளங்கோவன் ஆகியோர் தொடக்க உரையாற்றினர். திமுக இளைஞரணி அமைப்பாளர் எம் எஸ் கணேஷ்குமார், நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ், திமுக நகர துணை செயலாளர் ராமு மற்றும் பலர் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட இளைஞரணி செயலாளர் பெரியார் மணி நன்றி உரையாற்றினார். இதில் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.